இது வந்து கடைசி நாள் ஓட்டிங். இந்த ஓட்டிங்கில் யார் யாருக்கு என்னென்ன இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறேன். ஏன்னா இதுக்கப்புறமேட்டுக்கு ஓட்டிங்கில் வந்து எந்த ஒரு மாற்றங்களும் வரப்போகிறதில்ல. இவங்க யார் யார் போக போகிறா அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட்டு வந்துருச்சு. அதை வந்து நாளைக்கு வீடியோவில் நம்ம பேசுவோம். சரி, ஃபஸ்ட்டு ஓட்டிங்கை பற்றி எடுத்து பார்த்துருவோம். ஓட்டிங்கில் முதல் இடத்துல கானா வினோத் தான் எப்போதுமே. கானா வினோத்தை வந்து அசைச்சிக்கவே முடியல இந்த சீசனில். போன சீசனில் முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி இந்த இதில் அவர் இருக்கார். ஆனால் ஃபைனல் வரைக்கும் கொண்டு போவாங்களா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக அவர் வெளில வரணும். ரெண்டாவது ரொம்ப முணுக்கு அப்படின்னோன்னா கோவப்படுறாப்புல எல்லார்ட்டையுமே. அதாவது அவரும் அமித்தும் ஒரு நல்ல பாண்டிங்கில் இருந்தாங்க. அவர்கிட்டையுமே பெரிய பெரிய சண்டையெல்லாம் போட்டிருக்காப்புல. அந்த கோவம் வந்து ஒரு நாளில் அவருடைய ஓட்டை தலைகீழ மாற்றிரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அடுத்து அடுத்து ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் வரும்போது கண்டிப்பாக இறங்கி பண்ணுவானுங்க. இதில் என்னென்னா கானா வினோத்துக்கு வந்து எப்போதும் ஏந்திரிக்கும் போது கைத்தட்டல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? மற்றவங்களுக்கு வரதில்லை. அந்த கைத்தட்டல் மற்றவங்க காதில் கேட்கும் பொழுது இப்போ ரெண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு அங்கே உள்ளவங்களுக்கு யாருக்குமே சரியாக தெரியல. அந்த ரெண்டாவது இடத்துல தான் தான் இருக்கான் அப்படின்னும் போது அவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க மொதல் இடத்துல இருக்கிறவரை டார்கெட் பண்ணி அடிக்கலான்னு. அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் யாருன்னு யாருக்குமே இங்கே சரியாக தெரியல. இப்போ பார்வதிக்கு அது சரியாக தெரியல, சபரிக்கும் அது தெரியாது, அடுத்த இடத்துல இருக்க திவ்யாவுக்கும் அது தெரியாது. இதனால என்ன ஆகுதுன்னா அமைதியாக இருக்காங்க. இப்போ விக்கல்ஸ் விக்ரமுக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும் நம்ம எந்த பொசிஷனில் இருப்போம், ரெண்டு இல்லைன்னா மூணில் இருப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவருக்கு கானா வினோத் போட்டி அப்படிங்கிற ஒரு குழு மட்டும் கிடைச்சிருச்சுன்னா, புரியுதுங்களா? கானா வினோத் வந்து ஒரு நமக்கு போட்டியாக இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா கண்டிப்பாக அவரை எதிர்த்து ஆடுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குது. ஆனால் பார்வதிக்கெல்லாம் அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் கவலை இல்லை. நேற்று உட்காந்து அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு, நான் விட்டா போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏம்மா நீ ரெண்டாவது இடத்துல இருக்கம்மா, அஃபிஷியல்லையும் அவங்க தான், அன்அஃபிஷியல்லையும் ரெண்டாவது இடம் தான். கானா வினோத்தும் அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ரெண்டுத்துலேயுமே வந்து அந்த இடத்துல தான் இருக்காரு. மூணாவது இடத்துலையும் வந்து திவ்யா, இவங்களுடைய பொசிஷன் எங்கேயுமே மாறலை. அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ரெண்டுத்துலேயுமே ஃபஸ்ட்டு மூணு இடம் மாறலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பார்வதி. பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஓட்டுகளில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. போன வாரம் எந்த ஒரு ஓட்டு வாங்கியிருந்தாங்களோ அதை வாங்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் இந்த ஓட்டு இருக்குமா? ஏன்னா போன வாரம் அந்த டீச்சருக்காக வசந்தி வார்டனுக்காக வந்தது, அதே இந்த வாரம் வந்து பழைய பார்வதி வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏங்க அதுக்கு முந்தின வாரம் வந்ததுலேருந்து ஓட்டு வருதுன்னு. உண்மை என்னன்னா விஜய் சேதுபதி கொடுக்க போகிற ரோஸ்ட்டை வச்சு தான் ஓட்டுகள் மாறுது. இப்போ இந்த வாரம் ஓரளவுக்கு நல்லது சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ஓட்டுகளில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிட்டாருன்னா ஓட்டுகள் கம்மியாகும். ஏன் அப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதில் மெயினாக அரோரா கிட்ட அவங்க போனது வந்து கொஞ்சம் பர்சனலாக போய் அவங்க வெளியில் வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கண்டிப்பாக Fj வந்து அதை எடுத்து பேசுவான். கண்டிப்பாக அரோராவும் பேசுவாங்க. அரோரா சாதாரண ஆள் கிடையாது, கண்டிப்பாக அதை எடுத்து பேசுவாங்க. இந்த இடத்துல டாஸ்க் நடக்கும்போது டாஸ்காக இல்லாமல் அவங்க கொஞ்சம் வெளியில் வந்து பிஹேவ் பண்ணது.
ஆனால் இந்த விஷயத்த பேச மாட்டாரு எனக்கு நம்பிக்கை. இந்த லவ் கண்டென்ட்டாக அவர் எடுத்து பேசுனதே கிடையாது. மேபி கொஞ்சம் டாஸ்க்குள்ளே இது நடந்தனால, முதுகுல முத்தம் கொடுத்தது, மசாஜ் பண்ணது, இதெல்லாம் வந்து டாஸ்க்குள்ளேயே நடந்தது. ஒருவேளை கேள்வி கேட்பாரோ அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்குது. அதனால அடுத்த வாரம் அவங்களுடைய ஓட்டுகளில் மாற்றம் வருமோ இல்லையோ, ஆனால் இந்த வாரம் கரெக்டாக செகண்ட் பொசிஷனில் தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவ்யா. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்த அவங்களுடைய ஓட்டுகள் அப்படியே கம்மியாகிட்டு இருக்கு, கம்மியாகிட்டே இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் அவங்க நிதானிச்சா மட்டும் போதும், சண்டை போடாமல் கொஞ்சம் நிதானிச்சு அமைதியாக. நல்ல ஒரு உதாரணம் இந்த வாரமே பண்ணாங்க. அதாவது இவர் வினோத் வந்து எத்தனாறுல ஃபர்ஸ்ட் நாள் அப்போ கூட லைவை ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போ தான் கானா வினோத் திவ்யாவை அரைஞ்சிட்டாருன்ட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல திவ்யா வந்து பொறுமையாக தான் கையாண்டாங்க. அவர் தான் சாரி சொன்னாங்க. என்ன உதச்சிட்டு சாரி சொல்லுவியா நீன்னு ஒரு வேகமாக ஒரு எத்து எத்துனாரு. அப்போ ஓகே நிறுத்துங்க, எல்லாம் சண்டைக்கு வந்தபோது நிறுத்துங்க நிறுத்துங்க, ஏன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்ட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனையை எடுத்து நம்ம ஒரு ட்ரிகர் பண்ணி விடலான்னும் போது இல்லை நான் வேணாண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே போல் திவ்யா வந்து எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டாங்கன்னா வேற லெவல் தான். ஆனால் அவங்க எடுத்துக்குவாங்களான்றதான் தெரியல. அடுத்த நாளே போட்டு அவரை சீ வா போ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அதான் சொல்கிறேன், அந்த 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 மாதிரி எல்லா விஷயத்தையும் அவங்க ஹேண்டில் பண்ணால் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அடுத்த இடத்துல இருக்கிறது விக்கல்ஸ் விக்ரம். இவருக்கு நம்ம அட்வைஸே தேவையில்லை. போகிற போக்கில் ஒரு ஃபன்னியாக ஒரு கவுண்டர் கொடுத்துட்டு போனார் அப்படிங்கிறதான். போன வாரம் தான் கொஞ்சம் ஓவராக போயிட்டாரு அப்படிங்கிற, பார்வதின்றனால போனாரா அப்படிங்கிற மாதிரி தெரியல. பார்ப்போம் அடுத்தடுத்த வாரங்களில் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கமருதீன். கமருதீன் வந்து ஓட்டுகள் இறங்குமே தவிர ஏற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த வாரம் ரோஸ்ட்டு கன்ஃபார்ம். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவன் பண்ணிட்டான். அதை வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறதுக்கு நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. அந்த பொண்ணுங்க விஷயத்த ரொம்ப வீக்காக இருக்கான் பையன். பொண்ணுங்கன்னாவே ஒரு மாதிரி கட கட கடன்னு கை கால் ஆடிடுது அவனுக்கு. அந்த அரோராவாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், பார்வதிக்கு ஒரு பிரச்சனை நீ ஏன் ஏந்திரிச்சு சண்டை போட்ட Fj கிட்ட அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது நாள் கேட்டது ஓகே. ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்வதியை திட்டும் போது தான் இவன் ஏந்திச்சு நின்னான். அதே போல் ரம்யா கூட வரும்போதும் பார்வதிக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை போகும்போது இவன் ஏஞ்சி நின்று பேசி கத்திக்கிட்டு இருந்தான். திவ்யா கிட்ட வந்து ஒரு ஆபாச குறியீடு காமிச்சிட்டான். அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னன்னா க அது வேண்டாம், பேச வேண்டாம். ஆனால் அது ஆபாச குறியீடு தான். அது திவ்யா என்ன என்ன சொல்ல வர என்ன சொல்ல வர அந்த பிஞ்சிருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காமிச்சது. ஆனால் திவ்யாவும் ஒன்று காமிச்சாங்க, அதை பிசைகிற மாதிரி காமிச்சாங்க. போயிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து ஒரு டபுள் மீனிங் தான் அது. அதில் திவ்யா கிட்ட போய் ரொம்ப கேட்க முடியாதுல்ல. திவ்யா கிட்ட போய் கேட்கும்போது ஏதாவது கேட்டு சமாளிக்க வாய்ப்பு இருக்குது. திவ்யா கிட்ட வந்து பேசுவாரான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் கமருதீன்ட்ட கண்டிப்பாக கேட்பார். ஏன்னா ஏன் அப்போ ரெண்டு பேர்ட்டும் பார்ஷியாலிட்டியான்னு கேட்டால், கமருதீன் வந்து கடந்த மூன்று வாரங்களாக பாராட்டுகள் மட்டுமே வாங்கிட்டு இருக்காரு. உன்னுடைய மாற்றம் என்னை வியக்க வைக்கிறது கமருதீன் அப்படின்னு பெருமையாக நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு சொன்ன விஜய் சேதுபதி கண்டிப்பாக இந்த வாரம் அப்படியே தலைகுனிஞ்சு தான் நிற்பார். ஏன்னா அதனால அவன்கிட்ட இப்போ பா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் கிடையாது, அப்படியே தானே இருக்காங்க. அதனால இதை பற்றி அவர் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கமருதீனுடைய ஓட்டுகள் அடுத்த வாரமும் இந்த வாரத்திலேயே வந்து கம்மியாகனா அடுத்த வாரம் கம்மியாகும் அப்படிங்கிறது தான். இப்போ ஓட்டிங்கில் இந்த இடத்துல மாற்றங்கள் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு வாரம் ஃபுல்லாக சும்மா இருக்கானுங்க, வாரத்துக்கு கடைசியில் எப்படா ஓட்டு போடுறாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. தான் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா Fj. Fj பொறுத்த வரைக்கும் இந்த வாரமும் ரோஸ்ட் கன்ஃபார்ம் தான். ஏன்னா எதுவுமே அவன் பண்ணலை அப்படிங்கிறது தான். ஆனால் வாரம் ஃபுல்லாக கடைசியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி வந்தான் பார்த்தீங்களா, அதுதான். Fj பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அவன் எதையுமே சரியாக பண்ணலை. அதனால கண்டிப்பாக அவனுக்கு ஒரு ரோஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரஜன். பிரஜனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பாராட்டுகள் தான். ஒரு சில அட்வைஸ் கொடுப்பாரு. என்னன்னா அந்த சண்டைக்கு கொஞ்சம் பர்சனலாக எடுத்துகிட்டு போய் சண்டை போட்டது அதை மட்டும்தான் கேள்வி கேட்பாரு. மற்றபடி அவர் வந்து பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கார் இந்த வாரம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா. சாண்ட்ரா வந்து எப்போ பாராட்ட முடியும்? அவங்கள பாராட்டுறதுக்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனால் ரோஸ்ட் மட்டும் உண்டு. அது தான் குறும்படத்தில் நான் சொல்கிறேன், அவங்க வந்து பண்ண விஷயங்கள் நிறைய பண்ணிட்டாங்க இந்த வாரம். சைலண்டாக இருந்தே பெருசாக பண்ணி விட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அமித். அமித்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக அவருக்கு நெகட்டிவிட்டி கிடையாது. டாஸ்கை டாஸ்காக விளையாண்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில இடங்கள்ல கோவப்பட்டாரு. அவருடைய ஓட்டுகளில் வந்து எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. அந்த கீழே அந்த கடைசி இடத்துல இருக்க நாலு பேருமே வந்து டேஞ்சர் பொசிஷனில் தான் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனி. கனியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து பெரிய ரோஸ்ட் இல்லைனாலும் அவங்க குரூப்புக்காக சில விஷயங்கள் செயல்பட்டாங்க. பெருசாக வந்து அவங்க கிட்ட வந்து நெகட்டிவ் இந்த வாரம் கிடையாது. ஒரு சில இடங்களில் ஃபேவரிசம் இருந்தது, அதை டீமுக்குள்ளே தான் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க டீமுக்குள்ளே தான் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ Fj வந்து பேசினானா எஃப்ஜேவாக தான் வந்து பேசினா, இவங்க கூப்பிட்டு எதுவும் பேசிக்கல. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷா. இந்த வாரம் அவங்க டாஸ்க்கை நல்லா பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்களுடைய ஓட்டுகளில் ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கடைசி இடத்துல இருக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த வாரம் அவங்களையும் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.